Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது 2025 பிறந்து ஜனவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜனவரி மாதத்தில் ஜனவரி 10ஆம் தேதி இந்த ஆண்டின் மிக முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த ஜனவரி 10ஆம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய 26ஆம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. 2025 வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நிறைய ஸ்பெஷலான நாட்கள் வரும். அந்த ஸ்பெஷலான நாட்களில் இதுவும் ஒரு ஸ்பெஷல் நாட்கள் என்று சொல்லலாம். அப்படி என்னடா இந்த நாள் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? வைகுண்ட ஏகாதேசியானது வருது. வைகுண்ட ஏகாதேசி என்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா பொன்னும் பணமும் மேலும் பெருகு என்பது சொல்லப்படுது. பொன்னும் பொருளும் மேலும் பெருகுவதற்கு என்ன செய்யணுங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது பெருமாளுக்குரிய விரதங்களில் மிகவும் ஒரு உயர்வான விரதமாக இருப்பது ஏகாதேசி. ஏகாதேசி ஒவ்வொரு மாதமே வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற மாதிரி வரும். அப்படி வரக்கூடிய இந்த ஏகாதேசியில் பெருமாளை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏகாதேசி விரதம் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பை கொண்டு இருக்கு. அதனுடைய புராண கதைகளும் நிறைய இருக்கு. அந்த புராண கதைகளுக்கேற்ப அந்தந்த மாதம் வரக்கூடிய ஏகாதேசியில பெருமாளை வழிபாடு செய்தால் சகல விதமான நன்மைகளை நாம பெறலாம். சகல விதமான நன்மைகளும் பெற எல்லா ஏகாதேசியிலையுமே வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த வைகுண்ட ஏகாதேசிலையாவது கண்டிப்பாக வழிபாடு வந்து செய்யணும். ஏன்னா மற்ற ஏகாதேசியை காட்டிலும் வைகுண்ட ஏகாதேசி தான் மிகப்பெரிய ஏகாதேசியாக கருதப்படுது. மற்ற ஏகாதேசிக்கு இல்லாத சிறப்பு மார்கழியில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதேசிக்கு இருக்கு. வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் என்ற ஒரு வாசலானது திறக்கப்படும். அந்த வாசல் திறக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷல் விஷயம். அதனால தான் ஏகாதேசியில் மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசியை மட்டும் மிஸ் பண்ணிடாம விரதம் இருந்து விடிய விடிய கண் விழித்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதேசியில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் வருவதை பார்த்தா சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. சொர்க்கவாசல் வழியாக நாம் உள்ளே வந்தால் நாம் இறந்ததுக்கு பின்னாடி சொர்க்கம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ சொர்க்கவாசல் திறப்புக்கு இந்த ஒரு சிறப்பு வந்து இருக்குது. அதனால தான் மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசி மகா பெரிய ஏகாதசி என்று அழைக்கப்படுது. மற்ற ஏகாதசியில் விரதம் இருந்து வழிபாடு மட்டும் செய்யப்படும். ஆனால் மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில் மட்டும் சொர்க்கவாசல் திறக்கப்படும். இந்த ஒரு அதிசயம் நடக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி இந்த 2025 கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதுவுமா வருது. சுக்கிரனுக்கு உகந்த இந்த நாளில் வைகுண்ட ஏகாதசி வர்றதுனால நாம் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு உப்பை வைத்து பரிகாரம் வந்து செய்யணும். ஆக்சுவலி மகாலட்சுமி வந்து பெருமாளுடைய நெஞ்சில் குடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் வாசம் செய்யக்கூடிய பாற்கடலில் உப்பு அதிகமாக இருக்குல்ல, அந்த உப்புல பிறந்தவங்க மகாலட்சுமி. உப்பு வாசம் இருந்த மகாலட்சுமி வந்து உப்பால் ஒரு பரிகாரம் இந்த நாளில் செய்யும்போது நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துக்கும் விடிவு காலம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ உப்பு வைத்து என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த உப்பு பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஆனால் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உப்பு வைத்து இந்த பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் பொண்ணும் பணமும் மேலும் பெருகும். ஸோ பொண்ணும் பணமும் பெருகுவது மட்டும் இல்லாமல், அதாவது பொண்ணும் பணமும் பெருகுவது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கிறதுக்கான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை ரொம்ப சிம்பிள், ஈஸி, கண்டிப்பாக வந்து இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு மறக்காமல் வந்து பண்ணுங்க. சரி வாங்க, எப்படி பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் நான் வந்து கதையவே வந்து சொல்லிவிட்டு இன்னும் பரிகாரம் சொல்லாததுனால கண்டிப்பாக எல்லாருமே கோவப்படுவீங்க. கோவப்படாதீங்க, என்னங்கிறத உங்களுக்கு சொன்னாதானே புரியும். அதனால தான் இவ்வளோ டீப்பாக முதல்ல ஷேர் பண்ணேன். இப்போ பரிகாரத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி அனைத்து இந்து மத பக்தர்களும் விரதம் இருந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதி என்று கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரத நாள். இந்த நாளில் உயிர் நீத்தவர்கள் எல்லாம் மேலோகத்தில் அவரவர் செய்த பாவ புண்ணிய அடிப்படையில் சொர்க்கம் நரகம் என்று பிரிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படுவாங்க என்று புராணங்களில் சொல்லப்படுது. ஸோ இந்த நாளில் உயிர் பிரிந்தவர்கள் நேரடியாக சொர்க்கம் செல்வதாகவும் கூறப்படுது. அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் பரமபத வாசல் திறக்கப்படும். பரமபத வாசல் என்பது சொர்க்க வாசலை குறிக்கிறது. இந்த ஒரு நாள் மட்டுமே சொர்க்கவாசல் மேலோகத்தில் திறந்து இருக்குமா? அதே போல பூலோகத்திலும் கோவில்களில் திறக்கப்படுகிறது. இது மிகவும் விசேஷ நாளான மார்கழி ஏகாதசி திதியில இருக்கும். இந்த வருடம் ஏகாதசியானது வெள்ளிக்கிழமை வருது. இதனால கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது. இந்த நாளில் நாம் என்ன செய்தால் வாழ்ந்த பிறகு மோட்சத்தையும் வாழும் பொழுது செல்வத்தையும் பெற முடியும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் பண்ண போகிறீங்க.
இந்த ஏகாதசி திதி என்று அதிகாலையில் சுத்தபத்தமாக ஃபஸ்ட்டு குளித்து முடித்துருங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு செல்வது இந்த நாளில் மிகவும் நல்லது. கோவிலில் அமர்ந்து இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம படித்தா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். முதல்ல கருடாழ்வாரை இந்த நாளில் வணங்கிவிட்டு பின்னர் துளசி மாலையை சாத்தி பெருமாளை வணங்குங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு எதுவும் சாப்பிடாம விரதம் வந்து இருங்க. ஒருவேளை உங்களால் விரதம் இருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க நீர் ஆகாரம், பழங்கள் போன்றவற்றை இந்த நாளில் எடுத்துக்கொள்ளுங்க. பின்னர் மாலை வேளையில் வீட்டில் தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு வந்து செய்யுங்க. வைகுண்ட ஏகாதசி என்று வீட்டில் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி மகாலட்சுமியை சேர்த்து வழிபாடு செய்யணும். இந்த நாளில் இந்த பூஜை செய்யும் பொழுது உங்களால் முடிந்தால் சூரியன் மறைவதற்குள் தங்கத்தை வாங்கி பூஜையில் வைங்க. அப்படி தங்கத்தை வாங்க முடியாதவங்க அதற்கு இணையான கல்லுப்பை மளிகை கடைக்கு சென்று புதிதாக வாங்கி பூஜையில் வந்து வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதாவது கடைக்கு போய் உப்பு வாங்கணுமா, வீட்டில் இருக்கக்கூடிய உப்பை வைக்கலான்னு சொல்லி வீட்டில் இருக்கிறத பயன்படுத்தக்கூடாது. கடைக்கு போய் தான் நீங்கள் உப்பு வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வைக்கணும். ஒரு சிறிய வெண்கல அல்லது கண்ணாடி பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வாங்கிட்டு வந்த கல்லுப்பை ஃபுல்லாக நிரப்பிக்குங்க. நிரப்பினதுக்கு பின்னாடி அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்திருங்க. அது தெரியாத மாதிரி நல்லா உப்பு கடியில் சொருவிருங்க. சொருவினதுக்கு பின்னாடி ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற இந்த அதிசக்தி வாய்ந்த 8 எழுத்து மந்திரத்தை பூஜரையில் உக்காந்தோ நின்றுக்கிட்டோ 108 முறை உச்சரிங்க. உச்சரித்து பூஜை வந்து செய்யுங்க. தயிர் சாதம் நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கிறதுல மாதுளை முத்துக்கள் வைத்து நீங்கள் செய்யணும். பெருமாளுக்கு மிகவும் பிடித்த தயிர் சாதம் லட்சுமி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய மாதுளையோடு இணையும் பொழுது அது மிக சிறந்த நெய்வேத்தியமாக பார்க்கப்படுது. இதனை வைத்து வழிபாட்டில் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வம் வளம் பெருகும். வருமானத்துக்கு கஷ்டப்படுறவங்க இது போல் செய்தால் வருமானம் பன்மடங்கு பெருகும். அதனால் கண்டிப்பாக வந்து இதை வந்து செய்திடுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் இல்லாமல் மறுநாள் வரக்கூடிய துவாதசி அன்று பெருமாளுக்கு வீட்டில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி அஷ்டகம் படிங்க. இதுபோல் லலிதா சகஸ்ரநாம படிக்கிறது புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய கிரகநிலைகள் சரியாக இல்லாத பொழுது கஷ்டம் உங்களை ஆட்டி படைக்கும். நீங்கள் என்னதான் முயற்சி செய்தாலும் முன்னேற்றம் என்பது சிலருக்கு இருக்காது. இது போன்ற நேரத்தில் ஏகாதசி துவாதசி விழாவை விரதமிருந்து இந்த வருடம் வழிபட்டு சிறப்பான பலன்களை பெறணுங்கிறதுனால தான் உங்களுக்கு டீப்பாக இதில் ஷேர் பண்ணேன். உண்மையான பக்திக்கு எப்போதுமே இறைவன் செவி சாய்ப்பார். எனவே இந்த நாளை தவற விடாமல் பெருமாளை வணங்கி நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளுங்க. இது போன்று பல சுவாரஸ்யமான ஆன்மீக முக்கியமான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வைகுண்ட ஏகாதசி வருவதை பற்றியும் வைகுண்ட ஏகாதசியில் என்ன பண்ணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை தெரிஞ்சு இதை பண்ணி அவங்களும் வந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறைய தாள்கள் வந்து நான் ஷேர் பண்ணுவேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.